ஜீவ சமாதியில் இருந்து வெளிப்படும் மகானின் உருவம் arulveli siddhar baba சுவாமிகள் நிகழ்த்திய ஆச்சரியங்கள்.
Marmam.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே வடமங்கலம் என்கிற ஊரில் பூதேரி பண்டை என்கிற இடம் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் arulveli siddhar baba சுவாமிகள் என்பவரின் ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகான் பற்றி பல தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த ஜீவசமாதிக்கு வந்து தியானம் செய்தால் மன அமைதி கிடைக்கிறது என்றும் தற்போதும் பல அற்புதங்கள் இங்கே நடக்கின்றன என்றும் சொல்கிறார்கள். இதோ இந்த நபர் தனது கனவில் arulveli siddhar வந்து தன்னை எழுப்பியதாக கூறுகிறார். அத்தோடு வெளிநாட்டில் உருவாக்கப்பட்ட தீப்பெட்டி ஒன்று இந்த இடத்தில் கிடைத்த அற்புதம் நடந்தது என்றும் சொல்கிறார்.
விடிய காலையில் ஒரு நாலு மணி அது போல் இருக்க டைமில் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கின்னு இருந்தேன். அப்போ வந்து நம்ம காலை தட்டி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெள்ளை வேஷ்டி கட்டின்னு தலப்பா கட்டின்னு வந்து அதே உருவம் தான் ரியலாக வந்து பார்க்குற போலே இருந்திருக்கு. திடீர்னு வந்து எழுந்து உட்காரோம். உட்காந்து அதாவது என்னன்னா கனவுல எழுந்து உட்காரோம், ரியல் உடம்புல கிடையாது. அந்த கனவுல எழுந்து உட்காந்து வந்து ஐயாவை பார்த்துட்டு வந்து கே கேட்குறாரு, என்ன பண்ண இது போல் வந்து என்னை யாரையும் தெரியுதாடான்னு கேட்டார் அவர். கேட்கும்போது வந்து ஐயா உங்களுக்கு தெரியும் எனக்கு அப்படின்ட்டு திருப்பி அப்படியே கனவுலேயே பத்துக்கிறேன். இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நடந்த விஷயம் அது. அதுக்கப்புறம் எங்கள் நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்டபாணின்னு ஒருத்தர், அவரும் ஒரு நண்பரும் வந்து ஐயா கோயிலுக்கு வந்தாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து கற்பூரத்தை காமிக்கிறதுக்கோசம் வந்து வத்திப்பட்டி தேடினாங்க. அப்போ வந்து இங்கே வத்திப்பட்டி இல்லை. அப்போ வந்து கூட வந்த நண்பர் சொல்கிறாரு, இது போல் வந்து பெரிய மகான்றீங்களா, ஒரு வத்திப்பட்டி வர வைக்க மாட்டாரா அப்படின்ட்டு. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வத்திப்பட்டி, ஒரே ஒரே ஒரு குச்சி, ஆனால் வந்து பிரிண்ட் ஆகிருக்கிறது வந்து ஃபாரின் நேமில் பிரிண்ட் ஆகியிருந்துருக்கு. அது இது ஏற்றிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தா வத்திப்பட்டி பார்த்தா மேடின்னு வந்து வெளிநாட்டு பேர் போட்டு இருந்திருக்கு.
தனக்கு வீட்டில் இருந்தபோது உடல்நிலை சரியில்லாமல் போனதாகவும் மருத்துவமனைக்கு போனால் சரியாகி விடுவதாகவும் கூறிய இவர் இந்த ஜீவசமாதிக்கு வந்து மொட்டையடித்துச் சென்ற பிறகுதான் இந்த நிலை மாறி குணமானதாக சொல்கிறார். இந்த ஜீவசமாதியில் இருக்கும் வெள்ளை புறாக்கள் மருத்துவமனையிலும் வந்து காட்சி கொடுத்தது என்கிற ஆச்சரியமான தகவலையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போனார்.
கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா வந்து உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்தேன் நான். அப்போ பார்த்திங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகிறோம், போனால் வந்து ஃபீவர் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் ஃபீவர். இதே போல் பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாலஞ்சு நாள் உடம்பு வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே காலை வச்சா காலை எடுத்து வச்சாவே ஜுரம் இல்லைப்பான்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா நூறுக்கு மேலே வந்து உடம்பு சரியில்லாமல் இதாக வந்து அப்போ வந்து ஐயா கிட்டே வந்து கேட்குறேன், ஐயா ஐயா நான் ஹாஸ்பிட்டலோட சேர்க்க மாட்றாங்க, என்ன ஐயா இது போல் பண்ணுறீங்கன்னு. முதல்ல போய் இங்கே மொட்டை அடிச்சுட்டு போடான்னாரு. இங்கே வந்து மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போகணும். அப்போ தான் அட்மிட்டே பண்ணாங்க எங்களை. அங்கே ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து பார்த்தோன்னே வந்து ரொம்ப உடம்பு ரொம்ப சீரியஸாக இருந்துரு எனக்கு உடம்பு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐயா இடத்துலேயும் வந்து ரெண்டு புறா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு புறா வந்து அவருடைய வடிவிலே வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கும். அந்த பெட்டில் இருக்க இருக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கும். அந்த ஜன்னல் பக்கத்துலேயே நின்று அது சாப்பிட்டானேன்னு தெரியாது, எங்களையே பார்த்துன்னு இருக்கும். மூணே நாளில் வந்து உடம்பு நல்லா கிளியர் ஆகி எங்களை அமுச்சு விட்டாங்க. எல்லாமே வந்து ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான் அது.
அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் பக்தர்கள் இங்கு வந்து தங்குவது வழக்கம் என்று சொல்லப்பட்ட நிலையில் ஒரு பௌர்ணமி தினத்தில் கற்பூர தீபம் காட்டிய போது அந்த தீபத்தில் அருள்வெளி சித்தரின் உருவம் தெரிந்தது என்று சொல்லி ஆச்சரியப்படுத்துகிறார்கள்.
ஒவ்வொருத்தரும் அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை, ஐயாவோட பூராட நட்சத்திரம், இந்த மாதிரி நாட்களில் பக்தர்கள் ரெகுலராக வருவாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு இரவில் இங்கே தங்குறது உண்டு. இங்கே தங்கும்போது இரவில் வந்து பன்னெண்டு மணிக்கு நிலவுக்கு நேராக ஜோதி, கற்பூர ஜோதி காட்டுவோம். அந்த ஜோதியில் ஒரு நாள் ஐயா அப்படியே தத்ரூபமாக வந்தார். எல்லாரும் மொபைலில் எடுக்கும்போது ஐயாவோட அந்த தத்ரூப ஐயா எப்படி உட்காந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அந்த இதில் வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த இதிலேருந்து எல்லாருமே வந்து அந்த ஜோதிக்காகவே அந்த பன்னெண்டு மணிக்கு இரவில் வந்து எல்லாரும் இங்கே பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு இங்கே ஸ்டே பண்ணுவாங்க.
இதே போல குழந்தை இல்லாத தம்பதிக்கு ஒரு பௌர்ணமி அன்று இங்கு வந்து தங்கியதுமே குழந்தை உருவானது என்றும் சொல்கிறார்கள்.
அதே மாதிரி இங்கே வரும்போது ஒவ்வொருத்தருமே ச ஒரு ஒரு குறைகளோடு வருவாங்க. ஐயாவுக்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி ஐயான்னுவாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், நான் எனக்கு வந்து சென்னை கேகே நகரில் ஆஃபீஸு வீடு, அங்கே வந்து ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கவங்க வந்து ஒருத்தர் என்ன சொன்னாங்க, கல்யாணம் ஆகி ரொம்ப நாட்களாக ரொம்ப வருஷம் ஆகுது, இந்த மாதிரி எங்கள் அக்காவுக்கு குழந்தை இல்லைனான்னு ஒரு தம்பி வந்து சொன்னார். ஐயா கிட்ட வாப்பா, வந்தீங்கன்னா கட்டாயம் அக்காவை கூப்பிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அவங்க அக்காவும் அவங்க கணவர் அப்புறம் அவங்க ஃபேமிலியோடு வந்தாங்க. ஒரு பௌர்ணமிக்கு வந்து நான் சொன்ன ஒரு மூணு பௌர்ணமிக்கு வந்து ஸ்டே பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்டே பண்ணாங்க. அவங்க வந்து ஸ்டே பண்ணதுக்கப்புறம் மூணு பௌர்ணமியில் ஒரே பௌர்ணமியில் அந்த பாப்பா வந்து ஆறு ஏழு வருஷமோ என்னவோ குழந்தை இல்லாமல் இருந்தாங்க திருமணமாகி. அதுக்கப்புறம் அவங்க வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவ் ஆகி அதுக்கப்புறம் அந்த அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு ட்வின்ஸு, ரெண்டு குழந்தைங்க பிறந்தது. அந்த குழந்தைங்க பிறந்தோடனே அந்த குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த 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 குழந்தையோட தகப்பனார் எல்லாருமே வந்து இங்கே முடி ஐயாவுக்கு காணிக்கை கொடுத்துட்டு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போனாங்க.
பலர் பல இடங்களில் இங்கே சித்தரை பார்த்திருப்பதாக கூறும் நிலையில் இவர் இங்கு படுத்து இருந்தபோது தனது முதுகில் தட்டி சித்தர் எழுப்பினார் என்று கூறுகிறார்.
நானுமே ஒரு முறை ஐயாவோட ஜீவசமாதி பின்னாடி தூங்கிட்டு இருந்தேன். முதுகில் ஒரு தட்டு தட்டின மாதிரி இருந்தது. யாரோ எழுந்திரிச்சிக்க சொல்கிறாங்க போல இருக்குது. சரி, காலையில் நைட்டு பௌர்ணமி பூஜை முடிஞ்சு எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்திக்க சொல்கிறாங்க போல இருக்குது, யாராவது பெருக்கிறாங்க தட்டுறாங்கன்னு நினச்சி பார்த்தா யாருமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஒரு இது வந்து அந்த அப்படியே சமாதிக்குள்ளே லைவாக உள்ளே போனது. ஒரு செகண்டில் எழுந்துட்டேன், அவ்வளோதான். எழுந்துச்சு, முழிப்பு வந்துருச்சு, எழுந்திரிச்சு வெளில வந்துட்டேன். ஸோ ஐயா தான் எழுப்புறாரு போல இருக்கு, டைம் ஆயிடுச்சு எழுந்துடுறா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு அதிசயமாக ஐயா இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அவர் எப்படி இருந்தார் என்பதையும் காட்சிப்படுத்தி சொல்கிறார். arulveli siddhar என்று அழைக்கப்படும் இந்த மகானை தான் நேரில் பார்த்திருப்பதாக இங்கு ஒருவர் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை பாரிமுனைக்கு சென்றபோது அவரை பார்த்ததாகவும், அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் மறைந்ததும் இங்கு ஜீவசமாதி உருவாக்கப்பட்டது என்றும் சொல்கிறார்.
நான் காளிகாம்பாள் கோயிலுக்கு போகும்போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போயின்னு இருப்பேன். அப்போ வந்து இவர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தேன். பார்த்தேன்னே டே போடா வாடா அப்படின்னாரு. என்ன சாமி போடா வாடான்றாரு சொல்லிட்டு அங்கே இருக்கிறோம் சொன்ன சொன்னாங்க, சாமி சாமி பா அப்படின்னாரு. இந்த ஃபோட்டோவில் எப்படிக்கிறாரோ அப்படியே க்ளீனாக பார்த்துக்கிறோம், க்ளீனாக அடிச்ச. அப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்து கேட்டேன் கேட்டேன் என்ன அவர் ஜீவசமாதி ஆகிட்டாருன்னாரு. இது ஜீவசமாதி வந்து நான் டூ தௌசண்ட் டென்னில் தான் வந்தேன் இங்கே. அப்போ வந்து கரூரில் காமிச்சார் எனக்கு இந்த லிங்கம் இதெல்லாம் கோல்டு கலர் இருக்குது. நான் என் குருக்கிட்ட சொன்னேன், சாமி சாமி ஒரு கோல்டு கலரில் லிங்கெல்லாம் கிடச்சிக்குது, இது அதை எங்கே இருக்குன்னு தெரியல சமாதி அப்படின்னாரு. ஒரு ஒரு வாட்டி என்னை எட்டுன்னு வந்தார் ஸ்ரீபெரும்புதூருக்கு. என்னை எட்டுன்னு வந்து பார்த்தா இதுதான் சாமி இந்த சமாதி. அதுலேருந்து நான் ரெகுலராக நான் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துன்னுக்கிறேன்.
நீங்க எந்த வருஷத்துல அவரை நேர்ல பாத்தீங்க?
Nineteen eighty seven.
அவர் மறைந்ததும் இங்கு ஜீவசமாதி உருவாக்கப்பட்டது என்றும் சொல்கிறார்.